வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம பார்க்க இருப்பது வியாபாரத்தின் சிக்கலை தீர்க்கும் வெள்ளருகு தாயத்து. வெள்ளெருக்கன் செடிக்கு இயல்பாகவே நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மையுடையது மற்றும் எதிர்மறை சக்திகளை அகற்றும் தன்மையுடையது. அதனால்தான் விநாயகர் பெருமானுக்கு நாம் வெள்ளெருக்கன் மாலையை மாலையாக சூட்டுகிறோம். வெள்ளெருக்கன் செடியை பயன்படுத்தி எப்படி நாம் வியாபாரத்தின் சிக்கல்களை தீர்க்கவும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கவும், தன வசியத்தை உண்டாக்கவும் மற்றும் செல்வ வளத்தை எப்படி ஈர்ப்பது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். எப்பவுமே வெள்ளெருக்கன் செடிக்கு தன ஆகாஷண சக்தி உண்டு. வெள்ளெருக்கன் செடி இருக்கும் இடம் எப்பவுமே தெய்வீக சக்தி கொண்டது. வெள்ளருகு செடியின் வேரை நாம் எப்படி தாயத்து செய்வது என்பது பற்றி நாம் இப்போ இப்பொழுது பார்ப்போம். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையன்று நாம் இந்த பூஜையை ஆறு மணிக்கு உள்ளாவே, காலையில் அதிகாலையில் ஆறு மணிக்குள்ளாகவே இதை நாம் முடித்து கொள்ள வேண்டும். வெள்ளருகன் செடி இருக்கும் இடம் நன்றாக சுத்தம் செய்து நாம் பூஜைக்குண்டான பொருட்கள் தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம் பழம், சிறிதளவு சர்க்கரை பொங்கல் வைத்து கொள்ள வேண்டும். வெள்ளருக்கன் செடிக்கு நாம் இப்பொழுது மூலிகை சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். எப்படி என்றால், மஞ்சள் நீரை வெள்ளருகன் செடியின் மேல் தெளித்து வெள்ளருகன் செடிக்கு இப்பொழுது நாம் வெள்ளருகன் செடிக்கு எப்படி காப்பு கட்டுவது என்பதை பற்றி பார்ப்போம். மஞ்சள் நீர் தெளித்த பிறகு நாம் இதற்கு முன்னாடியே சோத்து கத்தாழை, சோத்து கத்தாழையின் வே பச்சையான பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பச்சையான பகுதியை நார் மாதிரி எடுத்து அதை மஞ்சளில் நனைத்து வெள்ளருகன் செடியினுடைய வடக்கே போகும் வேர், அந்த வேர் பகுதியில் நாம் சோற்று கற்றாழையினால் செய்யப்பட்ட காப்பினை அந்த வடக்கே போகும் வேரினில் நாம் கட்ட வேண்டும். இப்பொழுது நாம் வெள்ளருகு செடியின் முன் விளக்கை ஏற்றி கொள்ள வேண்டும். வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டும். தேங்காய் உடைத்தும் வைக்க வேண்டும். வெள்ளருகு செடியின் முன் நான் உட்கார்ந்து பின்வரும் மந்திரத்தை நாம் தியானிக்க வேண்டும். தியானிக்கும் முறை: மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து இந்த மந்திரத்தை மனசுக்குள் சொல்ல வேண்டும். சொல்லிய பிறகு மூச்சை மெதுவாக விட வேண்டும். இந்த இப்படியாக நூற்றி எட்டு தடவை செய்ய வேண்டும். மந்திரம் ஜபித்த பிறகு நாம் வெள்ளருக்கன் செடியிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை முடிந்தவுடன் நாம் நம்முடைய சுண்டு விரல் மற்றும் இரும்பாலான எந்த ஆயுத ஆயுதத்தையும் பயன்படுத்தாமல் வெள்ளருகன் செடியின் வடக்கே போகும் வேரினை நாம் எடுக்க வேண்டும்.
வேரினை வீட்டிற்கு கொண்டு வந்து வேர் முழுவதும் மஞ்சளை தடவி சாமி படத்திற்கு முன் வைத்து மகா கணபதி மூல மந்திரத்தை நாம் ஆயிரத்தெட்டு தடவை சொல்லி வெள்ளருக்கன் செடிக்கு உரு ஏற்ற வேண்டும். உயிர் பெற்ற அந்த வெள்ளருகு செடியின் வேரினை நாம் ஒரு தாயத்தில் அடைத்து நம்மளுடைய வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் எந்த வியாபாரத்திற்கு சென்றாலும் எந்த விதமான வியாபாரம் செய்தாலும் நம்மளை சுற்றி நேர்மறையான சக்திகள் மட்டுமே ஆட்கொள்ளும். இப் எந்த சிக்கல் வந்தாலும் தீர்ந்து போகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்கள் போகர்நாதரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.